Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி டிஆர்பிலேருந்து அப்டேட் பண்ண ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்பெஷல் டேட். நேற்று தான் வந்து உச்சநீதிமன்றத்திலேருந்து ஒரு தீர்ப்பு ஆணையானது வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பாணையை தொடர்ந்து டிஆர்பி, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கான அறிவிப்பை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் எக்ஸாம் டேட்டும் சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ டெட்டு பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த டேட்லேயும், டெட்டு பேப்பர் டூ வந்து இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த டேட்லேயும் வந்து நடக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மூணு டெட்டு, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து டெட்டு ஒன்று, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு டூவு, அதுக்கப்புறம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு மூணு, ஓகேங்களா? தொடர்ந்து மூணு எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஸோ இந்த எக்ஸாம் யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஒரு வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் ஈஸியாக உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெட்டு, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்காக வைக்கக்கூடிய இந்த டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் ஆனது, ஓகேங்களா? ஸோ ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா இந்த number double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களைய இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நாங்கள் அஷூரன்ஸ் தரோம், ஓகேங்களா? ஸோ சொல்லக்கூடிய மெத்தட்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து உங்களால் கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பை சொல்லிச்சு. இன்றைக்கி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேட்டு, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ ஸ்பீடாக வந்து வெளியிடுவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை, வந்திருக்கு. ஸோ படிக்கிறீங்க, அதாவது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாத டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி, ஓகேங்களா? Thank you.